அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் 10 தராவீஹ் பயான் நிறைவு செய்வதற்காக அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய தினம் தொழுகையில் சூரா ஹூத் என்ற சூராவினுடைய எஞ்சியிருந்த வசனங்கள் முடிக்கப்பட்டு சூரா அர்-ரஅத், சூரா யூசுஃபினுடைய ஆரம்ப வசனங்கள் ஓதப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் நாளை சூரா யூசுஃப் நிறைவு செய்யப்படும். இன்னைக்கு ஹூத் அப்படின்ற சூரா ஓதப்பட்டது. ஹூத் அப்படின்ற சூரா குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் பொழுது சஹாபாக்களை பார்த்து இப்படி சொன்னாங்க, ஷையபத்னி ஹூத், எனக்கு நரைமுடி நரைத்து விட்டது. எதனால் அப்படின்னு சொன்னால் ஹூத் அப்படின்ற சூரா என்னுடைய முடியை நரைக்க செய்து விட்டது அப்படின்ற ஒரு விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு சொல்லித் தருவாங்க. அந்த அளவுக்கு கியாமத்து நாளுடைய அந்த விஷயங்கள், அதே மாதிரி முன் சென்ற சமுதாயத்தினர்கள் எப்படியெல்லாம் அழிக்கப்பட்டார்கள் அப்படின்ற விஷயம், அதே மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்தில் உள்ள வரலாறு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மக்களுக்கு எடுத்து சொன்ன விதம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எல்லாருமே அல்லாஹ் தஆலா கப்பலில் ஏறி பயணம் செய்யுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அவங்க பையனை கூப்பிடுவாங்க. பையன் வந்து இந்த கப்பலில் ஏற மாட்டான், இன்னும் அல்லாஹ்ட்ட துவா செய்வாங்க, இந்த மாதிரி அல்லாஹ் என்னுடைய பையன் இப்படி போகிறானே அப்படிங்கும் பொழுது அப்போ அல்லாஹ் தஆலா சொல்லுவான், இன்னும் லைஸ மின் அஹ்லிக், அவன் உங்க பையன் கிடையாது, ஏன்னா ஈமான் இல்லை அவன்கிட்ட. அப்போ அவன் சொல்லுவானா, சாவி எல்லா ஜபலி யாசிமுனி மினல் மா, நான் அந்த மலைக்கு உச்சிக்கு மேலே போய் நின்றுப்பேன், ஏன்னா தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது, அதனால் மலை உச்சியில் போய் நின்றுட்டு என்ன செஞ்சிருவேன், நான் தப்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது வஹால பைனஹுல் மௌஜ், இப்படி சொல்லி முடிக்கும் போது என்ன செஞ்சோன்னா ஒரு அலை வந்து அவனை அடித்து சென்று விடும், அவன் இறந்து விடுவான் அப்படின்ற ஒவ்வொரு சமுதாயத்தினுடைய அழிவுகள் எல்லாம் இன்னைக்கு ஓதப்பட்டுச்சு. அதே மாதிரி சூரா யூசுஃபினுடைய ஆரம்ப வசனங்கள் இன்னைக்கு ஓதப்பட்டது. குர்ஆன்ல பொதுவாக அல்லாஹ் தஆலா வரலாறுகளை எடுத்துக்கிட்டோம்னா மூன்று விதமாக அல்லாஹ் தஆலா வரலாற்றை சொல்லுவான். முதல் விஷயம் வரலாறு எப்படி வரும்னு சொன்னா, முன் சென்ற நபிமார்களுடைய வரலாறுகள் அல்லாஹ் தஆலா என்ன செய்வானா சொல்லிட்டு வருவான். உதாரணம் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இந்த மாதிரி வரலாறுகளை அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்னா சொல்லிட்டு வருவான்.
இரண்டாவதாக வரக்கூடிய வரலாறுகள் எப்படின்னு சொன்னா, முன் சென்ற காலத்துல வாழ்ந்த நபிமார்கள் இல்லாதவர்களுடைய வரலாற்று அல்லாஹ் ஒரு சில இடங்கள்ல சொல்லுவாங்க. அவங்க முன்னாடியே சொன்னா ஒரு 1000 பேர் என்ன செஞ்சாங்கன்னா அவருடைய ஒரு கூட்டமா ஊரை விட்டு வெளியே போனாங்க, மௌத்துக்கு பயந்து அல்லாஹ் தஆலா அவங்கள அல்லாஹ் தஆலா மரணிக்க செஞ்சான் அப்படின்ற மாதிரி ஒரு வரலாறு சொல்லுச்சு. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் கழிச்சு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாம சொன்ன ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய இரு மகன்களுடைய வரலாறு, அதே மாதிரி குகைவாசிகளுடைய வரலாறு, காரூன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னன் வாழ்ந்தான் அவனுடைய வரலாறு, சனிக்கிழமை வாசிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தினர்கள் இருந்தாங்க அவங்களுடைய வரலாறு. அப்போ அல்லாஹ் நபிமார்களுடைய வரலாறு ஒரு விதமா சொல்லுவான். முன் சென்ற கூட்டத்தினர்கள், ஒரு சமுதாயத்தினர்கள், அல்லது ஒரு நபர், ஒரு பெருங்கொண்ட கூட்டத்தினுடைய வரலாறு அல்லாஹ் என்ன செய்வானா சொல்லுவான். இது இரண்டாவது பாணி வரலாறு, குர்ஆனினுடைய பாணி. மூன்றாவதுடைய முறை எப்படின்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்த விஷயங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லுவான். உதாரணத்துக்கு பத்ர் போர் சம்பந்தமா, ஹுனைன் யுத்தம் சம்பந்தமா, அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு நேற்று ஓதப்பட்டது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் குகையில இருக்கும் பொழுது இதுகுமா ஃபில் கார் இது யகூலு லி சாஹிபிஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்கள பார்த்து சொல்லுவாங்க, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, நீங்க கவலைப்படாதீங்க, நம்மளோட அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் நடைபெற்ற வரலாறுகளை என்ன செய்வான்னு சொன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வசனங்களை அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அப்ப குர்ஆன் இந்த மூன்று விதத்துல தான் என்ன செய்யணும் வரலாறுகளை நமக்கு சொல்லித்தரும். அந்த வகையில இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்துல அல்லாஹ் தஆலா நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்ற பெயரில் ஒரு சூரா, அந்த சூராவினுடைய ஆரம்பத்திலேயே அல்லாஹ் தஆலா என்ன சொல்லி ஆரம்பிப்பான் அப்படின்னு சொன்னா, நஹ்னு நகுஸ் அலைக அஹ்ஸனல் கஸஸ், ஒரு நல்ல வரலாற்றை என்ன செய்யறோம்னு சொன்னா உங்களுக்கு நாம சொல்ல போகிறோம் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாற்றை உள்ளடக்கி இருக்கின்ற ஒரு சூரா குறித்து அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது இது அழகிய வரலாறு அப்படின்ற மாதிரி என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் தஆலா இந்த சூறாவை அறிமுகப்படுத்துறான். ஏன் இந்த சூறா மட்டும் அழகிய வரலாறு அப்படின்னு சொல்லும் பொழுது, கிட்டத்தட்ட மதரசால ஓதும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த சூரா யூசுஃபினுடைய தப்சீர் மட்டும் கிட்டத்தட்ட 6 மாச காலம் என்ன செய்வாங்கன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த சூரா யூசுஃபினுடைய தப்சீர் மட்டும் 6 மாச காலம் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விதமான கிதாபுகளை படிப்போம். அப்படி படிக்கும் பொழுது யூசுப் அப்படின்ற சூரா வரும்போது மட்டும் அதனுடைய தப்சீர் மட்டும் கிட்டத்தட்ட 6 மாச காலம் நடத்துவாங்க. ஏன் அப்படின்னா யூசுப் அப்படின்ற அந்த சூரா, அந்த சூறாவினுடைய ஒவ்வொரு ஆயத்துகளும் என்ன செய்யும் சொன்னா பல படிப்பினைகளை என்ன செய்யும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நிறைய சிறப்புகளை, நிறைய பாடங்களை என்ன செய்யும் சொன்னா அந்த சூரா யூசுஃபினுடைய வசனங்கள் நமக்கு ஒவ்வொரு வசனங்களும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். என்ன சொல்லுவாங்க கிதாபுகளை எப்படி கூட எழுதுவாங்க தப்சீர் கிதாபுகளை, மா கராஹா மஹ்சூம், ஒரு ஆளுக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா அந்த யூசுப் சூறாவை எடுத்து படிக்கிறார் அப்படின்னு சொன்னா இல்லா சுரி அன்பு, அவருக்கு அந்த சூறா மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கிதாபுகள்ல எழுதியிருக்கிறாங்க. அவ்வளவு விஷயங்களை உள்ளடக்கி இருக்கின்ற அந்த சூறா.
யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு 2 மனைவி. அந்த 2 மனைவியில மூத்த மனைவியினுடைய பேர் ராஹில். அந்த மூத்த மனைவிக்கு பிறந்த 2 மகன்கள், அதுல ஒண்ணு யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்னு பின்யாமின். அவங்க நபின்னு இருக்குது, சில கிதாபுகள்ல நபி இல்லைன்னு இருக்குது. இப்ப பின்யாமின் அலைஹிஸ்ஸலாம் 2 நபர்கள் மூத்த மனைவியிடமிருந்து பிறந்தவர்கள். மற்ற இன்னொரு மனைவியிடமிருந்து பிறந்தவங்க தான் அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய 10 சகோதரர்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து சொல்லணும் அப்படின்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, உலகத்தினுடைய பாதி அழகு, ஒட்டுமொத்த அழகுல பாதி அழகு கொடுக்கப்பட்டவர்கள் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அவ்வளவு அழகு மிக்கவர்கள். கிதாபுகள்ல நம்ம கூட அந்த வரலாறுகளை படிச்சிருப்போம். அவங்க நடந்து போனாங்கன்னு சொன்னா தங்களுடைய பழங்களை வெட்டுவதற்கு பதிலாக தங்களுடைய கரங்களை வெட்டி கொள்வார்கள். அவ்வளவு அழகு மிக்கவர்கள் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். உலகத்தினுடைய அழகுல பாதி அழகு கொடுக்கப்பட்டவர்கள். இப்ப அவ்வளவு அழகான குழந்தை. அது இல்லாம அம்மா வந்து சின்ன வயசுல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மௌத்தாயிருவாங்க. அதனால என்ன ஆகும்னு சொன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மேலையும் அவங்க கூட பிறந்த பின்யாமின் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மேலையும் கொஞ்சம் பாசம் அதிகமா இருக்கும். ஏன்னா தாய் இல்லாத பிள்ளைன்றதுனால அவங்க மேல கொஞ்சம் பாசம் அதிகமா இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் ஒருத்தர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது மனிதர்களில் ஐயோ நாசி கரீம், மக்கள் எல்லாம் ரொம்ப சங்கையானவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்படிம்பாங்களாம். அப்ப ஏன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை சிறந்தவர்களாக நீங்க சொல்றீங்க யார சொல்லலாம்னு கேட்கும் பொழுது 4 தலைமுறைகளாக நபிமார்களுடைய வம்சத்தில் வரக்கூடியவர்கள் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபி, அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி, அவர்களுடைய தந்தை இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் நபி, அவங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் நபி. கிட்டத்தட்ட 4 தலைமுறையினர்களாக நபிமார்களாக வரக்கூடிய வம்சத்தை சார்ந்தவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அதனால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் சிறந்தவர்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சஹாபாக்கள் மத்தியில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு இன்னைக்கு ஆரம்ப வசனங்கள்ல ஓதப்பட்டது என்னன்னா, அயாபத்தி இன்னி அராஃபில் மனாமி அஹத் அஷர கௌகபன் ரஐத்தஹும் லி சாஜிதீன். தன்னுடைய தந்தைகிட்ட போயிட்டு நிறைய விஷயங்களை சொன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சூறாவை பத்தி பேசணும்னா, ஆனா ஒரு சில விஷயங்கள் நமக்கு முக்கியமான தேவையா இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்வாங்கன்னா, சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு கனவு ஒன்றை பார்ப்பாங்க. 11 நட்சத்திரங்கள், சந்திரன், சூரியன் அவங்களுக்கு சஜிதா செய்யற மாதிரி. அப்ப அந்த கனவை கொண்டு போய் தன்னுடைய தந்தைகிட்ட சொல்லுவாங்க. தந்தை சொல்லுவாங்க, லா துக்ஸுரு ரியாக்காலா இஹவை, உங்களுடைய சகோதரன்ட்ட இந்த கனவை நீங்க என்ன வேணாம் சொல்ல வேணாம். இப்ப யகீதோட லைக்க அவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னா, உங்களை சூழ்ச்சி செய்யக்கூடியவங்களா நீங்க அவங்கள மாத்திடுவாங்க, உங்களுக்கு சூழ்ச்சி செஞ்சிருவாங்க, அதனால நீங்களும் பொறுமையா இருங்க அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு பேசணும்னா ரொம்ப நீளமான வரலாறா போய்கிட்டே இருக்கும். ஆனா நாம யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த வரலாற்றிலிருந்து, அந்த சூறாவிலிருந்து நாம பெற வேண்டிய பாடங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, முதல் விஷயம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மகனான எல்லாருமே ஆண் பிள்ளைகள். ஆனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பாக ஒரே ஒரு பிள்ளையின் மீது அதிக பாசம் வைத்ததனால் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அந்த மற்ற சகோதரர்கள் எல்லாம் அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிரியாக மாற ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு அந்த வசனங்கள்லாம் ஓதப்பட்டுச்சு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி இந்த மாதிரி தந்தை ரொம்ப மடையரா இருப்பார் போல, எப்ப பார்த்தாலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட இருக்கிறாரு, அதனால என்ன சொல்லுவோம், அக்கத்துலூஹு, நாம என்ன செஞ்சிருவோம், யூசுஃபை கொலை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவிற்கு சூழ்ச்சி செய்கின்ற அளவிற்கு சகோதரர்கள் மாறுகிறார்கள் என்றால், ஒரு நபியினுடைய குடும்பத்திலே இப்படி வருதுன்னு சொன்னா, நாம நம்ம குடும்பத்துல நமக்கு கிடைக்கின்ற பிள்ளை செல்வங்களுக்கு மத்தியில பாகுபாடு காட்டுகின்ற பொழுது எந்த அளவிற்கு ஷைத்தான் அவர்களுடைய உள்ளத்தில் சூழ்ச்சிகளை, அவர்களுடைய உள்ளத்தில் ஊசலாட்டங்களை ஏற்படுத்துவான் என்பதை ஒரு பெற்றோராக எல்லாரும் சிந்திச்சு பார்க்கணும். இப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றிலிருந்து பெற வேண்டிய முதல் பாடம் என்னன்னா, பிள்ளைகளுக்கு மத்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல கூட ஒரு சஹாபி உட்கார்ந்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த சஹாபி மடியில அவங்களுடைய பிள்ளை வந்து உட்காரும். அந்த பிள்ளையை ரொம்ப கொஞ்சுவாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்பாங்க, இந்த மாதிரி உங்கள்ட்ட எத்தனை பிள்ளை இருக்கு? நிறைய பிள்ளைங்க இருக்காங்க. சரி, இந்த பிள்ளையை கொஞ்சின மாதிரியே நீங்க எல்லா பிள்ளைங்களையும் கொஞ்சுவீங்களா? இல்ல யார சொல்லலாம், என்கிட்ட இருக்கக்கூடிய பிள்ளைகள்ல இந்த பிள்ளை மேல நான் கொஞ்சம் அதிகமா பாசம் வச்சிருக்கேன் அப்படின்னு உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, அப்படி நீங்கள் செய்தால் மற்ற பிள்ளைகள் கியாமத்து நாள் அன்று உங்கள் மீது வழக்கு தொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிடுவார்கள் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நமக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மத்தியில எல்லா விஷயத்திலையும் நீதமாக என்ன செய்யணும்னு சொன்னா நடந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய நிறைய படிப்பினைகள். இரண்டாவதாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையில நாம் பெற வேண்டிய படிப்பினை என்னன்னு சொன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள என்ன செய்வாங்கன்னு சொன்னா சகோதரர்களாக கூட்டு போயிருவாங்க. அரசியல் மகானா தந்தையே எங்க கூட அனுப்புங்க, கதை நாளைக்கு அனுப்புங்க, நடத்தாவோ நாங்க என்ன செய்ய ஆடு மேய்க்க போறோம், எங்க கூட யூசுஃபை நீங்க அனுப்புங்க, எங்க கூட வரட்டும், அவரே வந்து எங்க கூட சேர்ந்து அவர் விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகோதரர்கள் அழைக்கின்ற பொழுது யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சுறாங்கன்னு சொன்னா ஒரு வார்த்தையை விட்டுறாங்க. இனி அஹாஃபு ஐயக்குலஹு திக்ப. ஒரு நபி எடுத்துட அந்த வார்த்தையை சொல்லிடுறாங்க, அனுப்புறதுல பிரச்சனை இல்லைப்பா, அவரை ஓநாய் சாப்பிட்டு விடும் என்று நான் பயப்படுகிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுருவாங்க. அல்லாஹ் தஆலா பாடத்தை கற்பிக்கின்றான். அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பல ஆண்டுகளை பிரிஞ்சிருந்தாங்க. அப்படி அந்த பிரிவிற்கான காரணங்களை தஃசீர் கிதாபுகள் எழுதுறாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபியாக தங்களுடைய மகனை அனுப்புகின்ற பொழுது என்ன செஞ்சிருக்கணும்னு சொன்னா, அல்லாஹ்வின் பக்கம் அவங்களுடைய கவனம் திசை திரும்பி இருக்கணும். ஆனா என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஓனா என் பையனை சாப்பிட்றதுன்னு பயப்படுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டதனால் என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா தந்தைக்கும் அதே போன்று மகனுக்கும் மத்தியில பல ஆண்டுகள், கிட்டத்தட்ட 11 12 ஆண்டுகள் என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் தஆலா பிரிவினை ஏற்படுத்துகின்றான். இப்ப நம்ம வாழ்க்கையில நம்பிக்கை வைக்கின்ற விஷயமா இருக்கட்டும், பயப்படுவதன் பக்கம் ஒதுக்குகின்ற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே அல்லாஹ்வின் புறமே நம்முடைய கவனங்கள் இருக்க வேண்டும். இது இரண்டாவதாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து பெற வேண்டிய பாடம்.
மூன்றாவதாக அவங்க கூட்டு போயிடுறாங்க. போயிட்டு என்ன செஞ்சுறாங்கன்னு சொன்னா ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு ஒரு கிணத்துல தூக்கி போட்டுடுறாங்க. தூக்கி போட்ட உடனே இப்போ அத்தாட்ட வந்து சொல்லணும், சும்மா போனால் என்ன செய்ய நம்ப மாட்டார். அதனால என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் ஒரு ஆட்டினுடைய ரத்தத்தை அந்த விதமின் கதிவு பொய்யா என்ன செய்யறாங்க, அந்த ட்ரெஸ்ஸில் தேய்ச்சி கொண்டு வந்து யாவானா நாங்கள் விளையாண்டுக்கிட்டே இருந்தோம். விளையாண்டுக்கிட்டு இருக்கும் பொழுது நாங்கள் ஆடு பக்கத்தில் நின்றுக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு ஓநாய் வந்து அவரை யூசுஃபை தங்களுடைய சகோதரரை சாப்பிட்டுருச்சு அப்படின்னு சொன்ன உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சட்டையை வாங்கி பார்க்குறாங்க. அதான் கமீஸ், இதான் யூசுஃபினுடைய சட்டை பாருங்க, அவருடைய ரத்தம் அப்படின்னு உடனே பார்க்குறாங்க, சட்டை கிளியலை. ஓநாய் கடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சட்டை கிழிஞ்சிருக்கணும். அப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாங்க, சட்டை கிளியலை. அப்போவே தெரிஞ்சிருச்சு இவங்களுக்கு என்ன நீங்கள் தான் ஏதோ சூழ்ச்சி செய்கிறீங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, ஃபஸபுருன் ஜமீல், நான் அழகான முறையில் பொறுமை காக்கிறேன் அப்படின்பாங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். பொறுமையில இரண்டு வகையான பொறுமைகளை கிதாபுகள் எழுதுறாங்க இந்த வசனத்துக்கு பின்னாடி. ஒரு பொறுமை என்னன்னு சொன்னா, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட பிள்ளை அந்த மாதிரி தொலைஞ்சிட்டான்னு சொன்ன உடனே ஃபஸபுருன் ஜமீல் அப்படின்னு விட்டுட்டாங்க, நான் பொறுமையா இருக்கு அப்படின்னு விட்டுட்டாங்க. இது ஒரு பொறுமையா எழுதுறாங்க. இரண்டாவது வகையான பொறுமை என்னன்னு சொன்னா, நமக்கு வரக்கூடிய சோதனைகள் முசீபத்துகளை நாம் தாங்கும் பொழுது என்ன செய்வோம்னா, சில நேரங்கள்ல நாம பொறுமையா இருப்போம். ஆனா வார்த்தையில நாம இருக்கும் பொழுது எனக்கு மட்டும் இப்படி ஆயிருச்சே, எனக்கு மட்டும் இப்படி நடக்குதே அப்படின்ற மாதிரி என்ன செய்வோம்னு சொன்னா, நம்முடைய செயல்பாடுகள் பொறுமையா இருக்கும். ஆனா வார்த்தைகள் என்ன செய்வோம்னு சொன்னா அப்படியே புலம்பிக்கிட்டே இருப்போம். இது சபுருன் லைஃப்னு சொல்லுவாங்க, ரொம்ப பலவீனமான ஒரு பொறுமை. சபுருன் ஜமீல் அப்படின்னு சொன்னா முழுக்க முழுக்க அல்லாஹ் தாலா எதை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அப்படியே நம்முடைய கவனத்தை என்ன செய்யறோம்னு சொன்னா அல்லாஹ்வின் பக்கம் திசை திருப்பி அல்லாஹுல் முஸ்தஆன் அலா மா தசிஃபூன், அல்லாஹ் இருக்கா எனக்கு, நீங்க என்ன சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லை என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக கிதாபுகள் எழுதுவாங்க. இந்த சபுருன் ஜமீல், இப்படிப்பட்ட பொறுமையை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேற்கொண்டதனால் திருப்பி அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சாரா, பிரித்த மகனை அல்லாஹ் தஆலா மீண்டும் திருப்பி கொண்டு வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு என்ன செஞ்சாரான்னு சொன்னா ஒப்படைக்கின்றான். அப்ப நம்ம வாழ்க்கையில சபுருன் ஜமீல், வெறும் செயல்ல பொறுமையா இருந்துட்டு வாயில மட்டும் நமக்கு இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு மாதிரி வார்த்தைகளை விடுகின்ற பொழுது அது பலவீனமான பொறுமையாக மாறிவிடும். அழகான பொறுமைனா வார்த்தையிலும் சரி செயல்களிலும் பொறுமையாக இருக்கிறது தான் இந்த சபுருன் ஜமீல். அதே மாதிரி நமக்கெல்லாம் தெரியும், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கொண்டு போய் கிணத்துல போட்ட உடனே ஒரு கூட்டம் வாங்கும், மறுபடியும் அரசவைக்கு வருவாங்க. அரசவைக்கு வந்து கொஞ்ச நாள் வளருவாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம். வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு வாலிப வயது அடைஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு அந்த அரண்மனையில அந்த அரசனுடைய மனைவி என்ன செய்வாங்கன்னு சொன்னா கதவை தாழ்பாலிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவறுக்காக வேண்டி அழைப்பார். கைத்தலக் வா, என்னோடு தவறாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அந்த அந்த அரசனுடைய மனைவி முயற்சிக்கும் பொழுது நிறைய உரையாடல்கள் கிதாபு குர்ஆன் வசனங்கள் எல்லாம் அதில் சுருக்கமாக சொல்லியிருப்பான். ஆனால் தஃசீர் கிதாபுல பார்க்கும்போது நல்லா விரிவாக எழுதுவாங்க என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி. அப்ப அந்த பெண் அழைக்கும் பொழுது என்ன சொல்ல போனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இன்னைக்கு எப்படி நாம பெண்கள் ஹிஜாப் அணிஞ்சிட்டு போறாங்களோ அதே மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய முகத்தை என்ன செய்வாங்கன்னா அந்த ஹிஜாப்னால மூடிட்டு போவாங்களாம். ஏன்னா அந்த அளவு கிதாபில் எழுதுறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு தெரு வழியாக நடந்து சென்றால் தெரு முழுக்க சூரியனை போன்று பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு தான் கிதாபுகள் எழுதுறாங்க. அப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்கன்னா எப்பவுமே தன்னுடைய முகத்தை ஒரு துணியால் மறைத்தவர்களாக எல்லா இடங்களுக்கும் போவாங்க. அப்போ அந்த மனைவி, அரசனுடைய மனைவி தவறுக்காக வேண்டி அழைக்கின்ற பொழுது அந்த மனைவி சொல்ற, மா அஹ்சன வஜ்ஹக, எவ்வளவு அழகா இருக்கு உங்களுடைய முகம் அப்படின்னு சொல்லிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து அந்த மனைவி சொன்ன உடனே ரஹிமி சஃபரணி ரபி, நான் என்னுடைய கருவறையில் இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுட்டான், இப்படி என்ன படைச்சிட்டான். அப்படியே ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி அந்த அரசனுடைய மனைவி என்ன செய்ய தவறு கழிக்கிறமா அஹ்சனு ஷஅரக, உங்க முடியை பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு உங்களுடைய முடி. அப்ப அதுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, அவ்வளோ ஹுவ அவ்வளோ ஷையின் யுபாலி ஃபி மின்னி ஃபி கபரி, இப்படி அழகா இருக்குன்னு சொல்ற, ஆனா கபருல என்னை வச்சதுக்கு அப்புறம் முதன் முதலாக என்னுடைய உடலிலிருந்து கலண்டு போகக்கூடிய ஒரு உறுப்பு என்னுடைய முடி அப்படிம்பாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அப்படி ஒவ்வொன்றா சொல்ல, வாங்க கிட்ட வாங்க, இல்லை நான் தூரமா போவாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இப்ப மனைவி கிட்ட வான்னு கூப்பிடும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தூரமா போவாங்க. இப்ப ஏன் எங்க தூரமா போற, என் கிட்ட வா அப்படிங்கும்போது, இல்லை நான் என்னுடைய இறைவன் பக்கம் என்ன செய்யறேன், நான் உன்கிட்ட தூரமாக என்னுடைய இறைவன் பக்கம் நான் என்ன செய்யறேன், நெருங்கி போறேன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய உரையாடல் நடக்கும். அப்பதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓடும் பொழுது அந்த மனைவி பிடிச்சி இழுப்பாங்க, அந்த சட்டை பின்னாடி கிழிஞ்சிரும். பொதுவா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உடல்ல 3 இடத்துல சட்டை வரும். முதல் இடம் சின்ன பிள்ளையில இருக்கும் பொழுது அந்த ரத்தம் துவைக்கப்பட்ட சட்டை. இரண்டாவது இடம் இந்த இடத்துல அந்த மனைவி பின்னாடி இருந்து இழுக்கும் போது பின்னாடி கிழிஞ்சிரும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் போய் கதவை திறந்தா வளதா செய்யலஹா லதல்பா, அரசர் என்ன செய்வார்னா வாசல்ல இருப்பாரு. உள்ள வந்தோடனே மனைவி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மேல அப்படியே பழியை போட்டு தவறா பேச ஆரம்பிக்கும் பொழுது அப்ப அந்த ஷஹீத ஷாஹிதன் அல்லாஹ் தஆலா அங்க தொட்டிலில் கிடந்த ஒரு குழந்தை அல்லாஹ் தஆலா பேச வைக்கின்றான். இன் குத்த மின் துபரி, அந்த சட்டை முன்னாடி கிழிஞ்சிருந்துச்சுன்னு சொன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்க, பொய் சொல்றாங்க அப்படின்னு அர்த்தம். ஆனா சட்டை பின்னாடி இருந்து கிழிஞ்சிருக்கிறதுனால இம்ரத்துல் அசீஸ் அரசனுடைய மனைவி தான் பொய் சொல்றா அப்படின்ற மாதிரி அந்த வரலாறு வந்து அப்படியே போய்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறைக்கு போயிடுவாங்க. இந்த விஷயத்துல எழுதுவாங்க, ஒரு மனிதனுக்கு தவறு செய்கின்ற எல்லா சூழலும் அவனுக்கு கிடைக்கின்ற பொழுது அந்த நேரத்தில் அந்த மனிதன் தவறு செய்யாமல் தவிர்த்து கொண்டான் என்றால் அல்லாஹ் தாலா மிகச்சிறந்த அந்தஸ்து என்ன செய்வானா அந்த மனிதனுக்கு கொடுப்பானா. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு எல்லா விதத்திலையும் என்ன செய்யறது, தவறு செய்வதற்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா மஅதல்லா, அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று அந்த தவறிலிருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவிர்த்து கொண்டதனால் எந்த அரசன் தூக்கிட்டு போய் சிறையில போட்டானோ அந்த அரசவைக்கே வந்து மிகப்பெரிய அமைச்சர் பொறுப்புல அல்லாஹ் தாலா உட்கார வைக்கின்றான். இப்ப தவறு செய்வதற்கு நாம வாய்ப்பை தேடி தேட போறோம் அப்படின்றதையும் தாண்டி வாய்ப்புகள் நம்மை தேடி திறந்து கிடக்கின்ற பொழுது அதிலிருந்து கவனமாக, குறிப்பாக இளைஞர்கள் இந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அந்த வயசுல அது வாலிப வயசு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அப்போ சிறைக்கு போறாங்க, சிறையில கனவினுடைய விளக்கங்களை சொல்றாங்க.
கனவினுடைய விளக்கம் சொல்லப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் என்ன செய்யறாங்க, சிறையில இருக்கிறாங்க. 7வது வருஷம் கனவினுடைய விளக்கம் சொன்ன உடனே அந்த 2 பேர்கிட்ட கனவினுடைய விளக்கம் சொல்லுவாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி ஆக்கிட்டான் அல்லாஹ் தஆலா. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க, இது குருணி அனைத்து ரப்பி ஒரு ஆள்கிட்ட சொல்லிடுவாங்க, நீ வெளியே போனோன்னா உன்னுடைய எஜமான்ட்ட என்னை பத்தி நீ பேசுப்பா, இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிறாரு, கனவுடைய விளக்கம் தெரிஞ்சவரா இருக்கிறார், அதனால என்னுடைய சிறப்புகளை நீ என்ன செய்யணும், வெளியே போயிட்டு உன்னுடைய எஜமானன்ட்ட நீ சொல்லணும் அப்படின்ற மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு வார்த்தை விட்டுருவாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா கேட்பான், இந்த மாதிரி நீங்க வெளியே போகணும் அப்படின்னு சொன்னா நீங்க என்னிடத்தில் முறையிட்டு இருக்க வேண்டும். அது இல்லாம அவன்கிட்ட போயிட்டு நீங்க விளக்கத்தை சொல்லிட்டு அவனை போய் அவனோட எஜமான்ட்ட ஒதுக்கணும் எனக்கு ரப்பி, நீ உன்னோட எஜமான்ட்ட என்னை பத்தி பேசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர்களிடத்தில் நீங்கள் உதவி தேடியதனால் என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா 7 வருஷம் சிறையில் இருந்தவர்களை இன்னொரு 5 வருஷம் என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் தஆலா சிறையில் நீடிக்க வைக்கின்றார். கிட்டத்தட்ட 12 வருஷங்கள். அப்ப அல்லாஹ்வை தவிர்த்து வேறு விஷயங்கள் மீதும் நாம் கவனமோ நம்பிக்கையோ செலுத்துகின்ற பொழுது நமக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில தாமதமாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை நாம என்ன செஞ்சிடணும்னா தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் மறுபடியும் இங்க வருவாங்க, அரசவைக்கு வருவாங்க. அவருடைய சகோதரர்கள் முதல் முதலாக உலகத்துல ரேஷன் கடை அப்படின்ற அந்த சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தினது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். 7 வருஷம் செழிப்பா இருக்கும்போது எல்லாத்தையும் ஸ்டாக்கு ஏற்றி வச்சிருவாங்க. மறுபடியும் 7 வருஷம் பஞ்சம் வரும் அந்த நாட்டுல. அப்ப என்ன செய்வாங்கன்னா, எப்படி இன்னைக்கு ரேஷன் கடையில கொடுக்கப்படுதோ அதே மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்வாங்கன்னா, அரசவையிலிருந்து அரசாங்கத்தின் சார்பாக மக்களுக்கு அப்படியே விநியோகிக்கக்கூடிய பழக்கத்தை உலகத்துல முதன் முதலாக அறிமுகப்படுத்தியது நம்ம யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்காக எல்லா நாடுகள்ல இருந்து வருவாங்க. அந்த சகோதரர்கள் வரும் பொழுது, முதல் தடவை வரும் பொழுது அவங்களுக்கு தெரிஞ்சிடும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இவங்க தான் தன்னுடைய சகோதரர்னு. ரெண்டாவது தடவை வரும் பொழுது பின்யாமின் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பிடிச்சி வச்சுப்பாங்க. மூணாவது தடவை, ரெண்டாவது தடவை வந்துட்டு போகும் பொழுது, இல்ல இவர் வந்து ஏற்கனவே ஒரு சகோதரன் நாங்கள் கூட்டிட்டு போயிட்டு என்ன செஞ்சிட்டோம், அவரை நாங்கள் தொலைச்சிட்டோம், இவரையும் நீங்க பிடிச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா எங்களுடைய தந்தை வந்து இன்னும் அவன் ஷேகன் ஹபீரன், ரொம்ப வயசான தந்தையா இருக்கிறார், இவர் மேல ரொம்ப பாசம் அடைகிறார் அப்படின்னு உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சட்டையை கழட்டி கொடுத்து அனுப்புவார்கள். இந்த இடத்துல மூன்றாவதாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சட்டை வரும். சட்டை வரும் பொழுது இன்னில் அஜித் ரீஹ யூசுப், யூசுஃபினுடைய வாசம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்கன்னா, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தூரத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சட்டை வரும் பொழுதே என்ன செய்வாங்க, அந்த வாசனையை வைத்து கண்டுபிடிப்பார்கள். கண்டுபிடித்ததுக்கு அப்புறம் எல்லாருமே இந்த 11 பேர் தாய் தந்தை எல்லாருமே உள்ள வந்த உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன செய்வாங்க, ஒரு மரியாதை நிமித்தமாக என்ன செய்வாங்க, சஜிதா செய்வார்கள். அப்படின்ற அந்த விஷயத்தோடு அல்லாஹ் தஆலா என்ன செய்வானா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த வரலாற்றை அல்லாஹ் தஆலா நிறைவு செய்வாங்க.
இவ்வளவு ஒவ்வொரு விஷயத்திலையும் படிப்பினையாக கொடுக்கக்கூடிய ரப்பல் ஆலமீன் கடைசியா ஒரு படிப்பினைய அல்லாஹ் தஆலா சொல்றான். என்ன அப்படின்னு சொன்னா, எந்த அளவிற்கு நம்மிடத்தில் சொல்லப்படுகின்ற ரகசியங்களை நாம் ரகசியமாக பேணி பாதுகாக்கின்றோமோ அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையில் அதற்கான பிரதிபலனை நிச்சயமாக நாம் பார்ப்போம். சின்ன வயசுல இருக்கும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய தந்தைகிட்ட போய் சொன்னாங்க, ராய்து அஹத் அஷர கௌகபன் வ ஷம்ஸ வல் கமர் ராய்து லி சாஜிதீன், 11 நட்சத்திரம், சூரியன், சந்திரன் எல்லாத்தையும் எனக்கு சஜிதா செய்யற மாதிரி நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு அத்தாட்ட போய் சொல்லும் பொழுது அப்ப தந்தை சொன்னாங்க, லா தக்ஸுசு ருயா, இது ஒரு ரகசியம், இதை நீ யார்கிட்டையும் சொல்லாது, குறிப்பா உன்னுடைய சகோதரரிடம் சொல்லாதீர்கள் என்று தந்தை சொன்ன அறிவுரையை, குறிப்பாக ரகசியத்தை அப்படியே பேணி பாதுகாத்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எங்க வந்து ரகசியத்தை வெளிப்படுத்துறாங்கன்னா எல்லாம் முடிஞ்சு கடைசியில் அந்த கனவிற்கான விளக்கம் நடைபெற்றதற்கு பின்னால் அப்ப கூட ரகசியத்தை சொல்லல, நம்முடைய தந்தைகிட்ட சொன்னாங்களா, ஹாதா தஅவீலு ருயா, இதுதான் நான் பார்த்த கனவினுடைய விளக்கம் என்பதாக நம்ம யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக வரலாறுகள் எழுதுவாங்க. அப்ப நம்மிடத்தில் குறிப்பாக குடும்பங்களுக்கு மத்தியில் பேசப்படுகின்ற ரகசியங்கள் எந்த அளவிற்கு பாதுகாக்கப்படுகின்றதோ அந்த அளவிற்கு அதற்குண்டான வெகுமதிகளை அல்லாஹ் தஆலா வாரி வழங்குவான் என்பதையும் இந்த வசனங்களின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.